வழியே திறக்கல, ஆனால் வழி திறக்கும். நடக்கவே இல்லை, நடக்கும். ஆமென். இப்ப இந்த பாடல் எழுதும் போது எத்தனை பேர் மனிதர்கள் மூலமாக யுத்தங்கள் வரும், பிசாசு நமக்கு நேரா எதிர்த்து யுத்தங்கள் வரும், பல யுத்தங்கள் வரும். ஆனால் இந்த வசனத்துல போடும், மனிதர் அடைத்த கதவுகள் ஒன்றோ இரண்டோ நீர் எனக்காக திறந்தது ஆயிரம் அன்றோ. நல்லா கேளுங்க, மனுஷன் அவனுக்கு முன்பதாக உங்களுக்கு முன்பதாக தெரிகிற ஒரு கதவு ரெண்டு கதவு அவன் மூட முடியும், அவ்வளவுதான். மிஞ்சி போனா ஒரு பத்து கதவு, ஏன்னா அதுதான் அவன் கண்ணுக்கு தெரியும். ஆனால் கண்ணுக்கே தெரியாத ஆயிரம் கதவுகளை ஆண்டவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் திறந்து வைத்திருக்கிறார், ப்ரிப்பேர் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்க பார்க்கறதெல்லாம் அந்த ரெண்டே ரெண்டு கதவு தான். எனக்கு நன்மை வந்தால் இந்த கதவில் இருந்து தான் வரும்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மகனே, உன் கண்ணுக்கு தெரிந்தது அந்த ஒரே ஒரு டோர் தான், அந்த ஒரே ஒரு நபர் தான், அந்த ஒரே ஒரு ஜாப் தான், அந்த ஒரே ஒரு ஹீலிங் தான். ஆனா உனக்கு தெரியாத, உனக்கு மறைக்கப்பட்ட ஆயிரம் கதவுகள், thousands of doors is waiting for you to open.